நான் உலகத்தில் பார்க்கிறோமா இல்லையா? என்னங்க அஞ்சு வேளை தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், ஜகாத் கொடுக்கிறேன், இன்னும் பிற நல்ல அமல்களை எல்லாம் செய்யறேன், அல்லாஹ் என்னதான சோதிக்கிறான், எனக்கு துன்பத்திற்கு மேல் துன்பம் தானே வருது அப்படின்னு சொல்பவர்களும் இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நான் இந்த விஷயங்கள்லாம் செய்யறேன், அல்லாஹ்வுடைய உதவி எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்பவர்களும் இருக்கிறாங்க. சரியா? இரண்டு தரப்பு மக்களும் இருக்கிறார்கள். இரண்டு தரப்பு மக்களும் உலகத்தில் வாழுகிறார்கள். அவர்களும் தொழுகுவார்கள், நோன்பு வைப்பார்கள், ஜக்காத் கொடுப்பார்கள், ஹஜ் செய்வார்கள், இன்னும் பிற நல்ல அமல்களை எல்லாம் செய்வார்கள். ஆனால் அவர்களுக்கு சோதனைக்கு மேல் சோதனை வந்து கொண்டே இருக்கும். இன்னும் சிலர்கள் குறைந்தபட்ச அமல்கள் தான் செய்வார்கள். அந்த அமல்களுக்கே அல்லாஹ் சில கூலிகளையும் கொடுப்பான். ஆனா இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய கூலி என்பது முழுமையான கூலியா என்று சொன்னால் இல்லைன்றான் அல்லாஹ். இல்ல, நான் உனக்கு முழுமையான கூலியை தரல. உங்களுக்கு கூலி வழங்கப்படுவதெல்லாம் அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, நன்மைக்கான கூலியாக இருந்தாலும் சரி, தீமைக்கான கூலியாக இருந்தாலும் சரி, வ இன்னமா துஅஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, மறுமையில் தான் நான் கொடுப்பேன், மறுமையில் தான் நான் கொடுப்பேன்.